உங்கள் WhatsApp அக்கௌண்ட் பிளாக் ஆக போகுதுங்க. நான் சொல்கிற இந்த விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த பிளாக்ல இருந்து உங்கள் நம்பரை நீங்கள் தடுக்கலாம்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்னைய.
கேஸ்ட் அண்ட் ரிலிஜன் சம்மந்தமான நியூஸஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது.
அந்த வம்சத்துல பிறந்த ரத்தம்டா நீ, ரத்தம்டா நீ.
அதே மாதிரி வந்து ஸ்பேம் பண்ணக்கூடாது.
அப்ப போடு. எது? பணத்தை போடு.
சமூக விரோத செயல்கள் ஈடுபடக்கூடிய அந்த நியூஸஸை நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது.
அப்போ இந்தியாவில் ஏகே செவன்டி ஃபோர் சுட்ட ஒரே ஆள் நான் தானா?
இந்த மாதிரியான விஷயங்களை இதுக்கப்புறம் யாராச்சும் வந்து ஃபேக்காக பரப்புனாங்க அப்படின்னா அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும். ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் நவீன் மக்களே. இன்னைக்கு ஒரு ஷாக்கிங்கான விஷயத்தை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எஸ், உங்கள் WhatsApp அக்கௌண்ட் பிளாக் ஆக போகுதுங்க. ஆமாம், அதை வந்து Meta நிறுவனமே வந்து பிளாக் பண்ண போகிறாங்க. நான் சொல்கிற இந்த விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த பிளாக்ல இருந்து உங்கள் நம்பரை நீங்கள் தடுக்கலாம். இதை பற்றி தான் இந்த வீடியோ அமைய போகுது. வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகத்திலேயே அதிகப்படியாக WhatsApp யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கண்ட்ரி அப்படின்னா நம்ம தாங்க நம்பர் ஒன். கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு கோடி பேர் வந்து WhatsApp யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் Meta கொடுத்த ஒரு அறிக்கை வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையும் ஒரு மிகப்பெரிய பயத்தையும் WhatsApp பயனாளர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, two thousand twenty four end, அதாவது டிசம்பர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு லட்சம் WhatsApp அக்கௌண்ட்டுகளை நாங்கள் முடக்கி இருக்கோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது ஏன் அப்படின்னா, நாங்கள் சொன்ன சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை அந்த அக்கௌண்ட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலை. நீங்களும் ஒருவேளை அதை ஃபாலோ பண்ணலை அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டும் வந்து பிளாக் செய்யப்படும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை Meta நிறுவனம் கொடுத்துருக்கு. சரி, அப்படி என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை அந்த நிறுவனம் வந்து சொல்லியிருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ரெண்டு வகையாக அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பிரிக்கலாங்க. ஒன்று வந்து ஜென்ரல் ரூல்ஸ், இன்னொன்று வந்து பர்சனல் ரூல்ஸ். இல்லை ஜென்ரல் ரூல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு முக்கியமான ரூல்ஸை WhatsApp நிறுவனம் கொடுத்துருக்கு. அதில் அஞ்சாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதுவும் யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒருத்தரோட அனுமதி இல்லாமல் அவங்களுடைய நம்பரை எந்த ஒரு குரூப்லேயும் ஆட் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்துருப்போம், நம்மளாம் நிறைய குரூப்ஸில் ஆட் பண்ணி விடுவாங்க. அதெல்லாம் என்ன குரூப்பு, யார் இருக்காங்க, அதெல்லாம் எதுவுமே நமக்கு தெரியாது. பட் சில பேர் வந்து நம்ம நம்பர்ஸை அதில் ஆட் பண்ணி விட்டுறாங்க. அதில் சில தவறான குரூப்லேயும் வந்து நம்ம நம்பர் போய் மாட்டிக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை இதுக்கப்புறம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மேலே சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வந்து Meta நிறுவனம் ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் நியூஸஸ். இந்த கொரோனா டைம்லலாம் வந்து நிறைய இந்த மருந்து சாப்பிடுங்க சரியாக போயிடும், இந்த வந்து இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணுங்கள், வீட்டிலே வந்து மருந்து தயாரிக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து WhatsApp ஃபார்வர்ட் மெசேஜஸாக வரும். இப்போவும் நிறைய விஷயங்கள் வந்து அந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. இங்கே இது நடந்துச்சு, இங்கே இது நடந்துச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை இதுக்கப்புறம் யாராச்சும் வந்து ஃபேக்காக பரப்புனாங்க அப்படின்னா அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும், அவங்களுடைய அக்கௌண்ட் பிளாக் செய்யப்படும் அப்படின்றத Meta நிறுவனம் சொல்லியிருக்காங்க.
அதன் பிறகு இந்த மாதிரி பப்ளிக் குரூப்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான குரூப்ஸில் வந்து நீங்கள் கேஸ்ட் அண்ட் ரிலிஜன் சம்மந்தமான நியூஸஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது, ஒரு தனி மனித தாக்குதல் இருக்கக்கூடாது, அதே மாதிரி இழிவான சொற்களை பயன்படுத்தக்கூடாது இப்படின்ற மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை Meta நிறுவனம் போட்டிருக்கு. அதே மாதிரி வந்து ஸ்பேம் பண்ணக்கூடாது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மோசடியான விஷயங்கள்லாம் அங்கே நடக்குங்க. சில பசங்களாம் வந்து இந்த பொண்ணு மாதிரி வந்து மெசேஜ் பண்ணுறது, பொண்ணு மாதிரி வந்து கால் பண்ணி அது அது மூலயமா பண மோசடி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இதோட அதை நிறுத்திக்கிங்க. ஏன்னா சிவியரான ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க Meta சைட்லேருந்து. நான் லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் இந்த பாயிண்ட். பான் வீடியோஸை நீங்கள் வந்து ஷேர் பண்ணக்கூடாது, எயிட்டீன் ப்ளஸ் வீடியோஸை ஷேர் பண்ணக்கூடாது. இது வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உடனே ஸ்டாப் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் WhatsApp அக்கௌண்ட் இப்போ வந்து ஒரு ஐசியூவில் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா Meta நிறுவனம் அதை பிளாக் பண்ணிடும். சரி, இதெல்லாமே ஜென்ரல் ரூல்ஸ்பா. இன்னொரு பக்கம் பர்சனல் ரூல்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இல்லை முதல்ல சொல்கிற ரூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரோட அனுமதி இல்லாமல் அவங்களுடைய ஃபோட்டோவையோ, அதாவது அவங்களுடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோவையோ அல்லது வந்து அவங்க வைக்கக்கூடிய ஸ்டேட்டஸையோ நீங்கள் வந்து screenshot எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நம்ம பசங்களாம் வந்து இந்த க்ரஷ் ஃபோட்டோ வந்து screenshot எடுத்து வைக்கிறது, இல்லை வந்து யாராச்சும் ஃபோட்டோ அனுப்பிச்சோன்னா அதை screenshot எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க இல்லையா. இதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து WhatsApp நிறுவனம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இந்த மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு குரூப்புக்கு அட்மினாக இருந்தீங்க அப்படின்னா அந்த குரூப்பில் ஏதாச்சும் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் நடக்குது, இல்லை வந்து தவறான விஷயங்களை பரப்புறீங்க, இல்லை வந்து சொசைட்டிக்கு எதிரான விஷயங்களை பரப்புறீங்க, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்கள அட்மின்ஸே வந்து குரூப்பை விட்டு விலக்கி வச்சிடணும், குரூப்பில் வந்து எக்ஸிட் பண்ணிடணும். அப்படி நீங்கள் பண்ணலை அப்படின்னா குரூப் அட்மின் மேலே தான் வந்து Meta நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் வந்து சமூக விரோத செயல்கள் ஈடுபடக்கூடிய அந்த நியூஸஸை நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. இப்போது ரீசெண்டாக கூட இந்த கவின் அவர்களுடைய ஆணவ கொலையை பற்றி நம்ம நிறைய நியூஸஸ் வந்து போச்சு. அந்த பெண்ணை பற்றியும் அவங்க குடும்பத்தை பற்றியும் சுர்ஜித் பற்றியும் கவின் பற்றியும் பல விஷயங்கள் வந்து போயிட்டு இருந்துச்சுங்க WhatsAppல. அதெல்லாம் சட்டம் பார்த்துக்கும், அதுக்கு தான் வந்து கோர்ட்டும் சட்டமும் இருக்குது. அதை தாண்டி வன்முறையை தூண்டக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம WhatsAppல வர்றதை பார்த்துருப்போம். இதுக்கப்புறம் அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட் பிளாக் ஆகிறதோட சேர்த்து உங்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வரும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த முக்கியமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் WhatsApp அக்கௌண்ட் சேஃபாக இருக்குங்க. இல்லை இல்லை ஏதாச்சும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாமல் WhatsAppனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு எதிராக செயல்பட்டீங்க அப்படின்னா உங்கள் WhatsApp அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிடுவாங்க. அதை நீங்கள் திரும்ப ரெக்கவர் பண்ண முடியாது அப்படின்றது தான் ஒரு சேடான ட்ரூத். ஓகே, நான் சொன்ன தகவல் எனக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பல நியூஸஸை உங்களுக்காக நான் கொடுக்க ரெடியாக இருக்கேன். இந்த WhatsApp இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது உங்கள் நவீன். Thank you.